கட்டார் தொலைக்காட்சியின் ஒளிபரப்பு தடையை நீக்கியது ஐக்கிய அரபு அமீரகம். அரபு நாடுகளுக்கிடையிலான பிணக்கின் பின்னணியில் ஐக்கிய அரபு அமீரகத்தில் தடை செய்யப்பட்டிருந்த கட்டாரிலிருந்து ஒளிபரப்பாகும் bein sports தொலைக்காட்சி சேவை நேற்று முதல் மீண்டும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தில் கட்டார் மாற்றங்களை கொண்டு வருவதை வரவேற்றுள்ள அமீரகம், கட்டார் தமது கொள்கைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்ற நிலையில் குறித்த தொலைக்காட்சி சேவை மீண்டும் அனுமதி வழங்கியுள்ளது. இந்த நிலையில் அரபு நாடுகளுக்கிடையிலான பிணக்குகள் நீடிப்பதால் எந்த தரப்புக்கும் நன்மையில்லை என துருக்கி அதிபர் தெரிவித்துள்ளதுடன் சமரச முயற்சியில் நேரடியாக ஈடுபடப் போவதாகவும் தெரிவித்துள்ளமையும் அல் ஜசீரா உட்பட ஏனைய கட்டார் ஊடகங்களுக்கு தொடர்ந்தும் தடை நீடிக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. என்று நாங்கள் பார்த்த விடயம், கட்டார் தொலைக்காட்சியின் ஒளிபரப்பு தடையை நீக்கியது ஐக்கிய அரபு அமீரகம். எமது நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருப்பதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.